தனுசு ராசி என்பவர்களுக்கு, தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேற துடிக்கக்கூடிய இளமை ரத்தம் படைத்தவர்கள். 80 வயசுல ஒருத்தர் இருந்தாலும் அவருக்கு வந்து ஏஜ் is number. நல்லா டான்ஸ் ஆடுவார், நல்லா பாடுவார், நல்லா பேசுவார். என்ன பிரச்சனை உனக்கு? சேமிக்கும் குணம் படைத்தவர்கள். தனுசு ராசியில யாரு பிறந்திருந்தாலும் டேலண்ட் இருக்கும், அடுத்தவங்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய எண்ணம், சேமிப்பு இருக்கும். அதை விட முக்கியம், வயசை பெருசாவே நாங்கள் நினைக்க மாட்டோங்க. வயசெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லைங்க. என்ன வயசு, எந்த வயசுல வேணாலும் எங்களால் எல்லாம் பண்ண முடியும். அதுக்கு காரணம் என்னன்னா, காலபுருஷ பாக்யாதிபதி ராசி அவங்க. இயற்கையிலே அவங்களுக்கு சந்திரன் அங்க உடம்பு வந்து அவங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி வளையும். யோகா கலையில் நிறைய பண்ணுவாங்க. ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் அவங்களுடைய யோகா கலை, அதாவது மெடிடேஷன் பண்றது, காலையில எக்ஸசைஸ் பண்றது. ஏன்னா தனுசு ராசிய ராசி காரகத்துவத்துல ஜிம்முன்னு சொல்றான். தனுசு ராசிக்காரங்க யார் வீடு இருந்தாலும் பக்கத்துல ஜிம் இருக்கும். நீங்க செக் பண்ணிக்கங்க. அப்படி இல்லைன்னா எனக்கு கமெண்ட்ல போடு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தனுசு ராசிக்கு பாக்கிய ராசி. அவர்களுக்கு 5ஆம் இடத்துல குரு, 3ஆம் இடத்துல சனி, இப்ப 6ஆம் இடத்துக்கும் குரு போறார். உங்க ராசிநாதன் 6க்கு போகும்போது உங்களுடைய முக்கியமான பலன்கள் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்திலிருந்து உங்க 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடத்தை பார்த்தா என்ன நடக்கும்? எந்த விரயம் நடந்தாலும் அது சுப விரயமா இருக்கும். சில சித்தர்கிட்டலாம் போய் நல்ல நாள் அன்னைக்கு, இன்னைக்கெல்லாம் நியூ இயர் இந்த மாதிரி போய் நல்ல நாள் அன்னைக்கு காலில் விழுந்தோம்னா இந்த செலவுக்கு வச்சுக்கோம்பாங்க. விவரமான ஆள் கேட்பான், நல்ல செலவுன்னு சொல்லி கொடுங்க அப்படிமா, சுப செலவுன்னு சொல்லி கொடுங்கம்மா. சித்தர்கள் அதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த செலவுல நல்ல செலவு, கெட்ட செலவு, ரெண்டு செலவு இருக்கு. ஆப்ரேஷன் பண்றதும் கெட்ட செலவு தான், ஆனால் அது மனசோட வலி அதிகம். ஐசியூவில் இருக்கிறவனை விட ஐசியூவில் வெளியில் அட்டண்டரா இருக்கிறவனுக்கு தான் வலி அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி வந்து அந்த நல்ல செலவு நடப்பதற்கு குருவின் பார்வை 12ஆம் இடத்தை விழுகுது. சரி, சந்தோஷமான விஷயம். வேற எங்கெல்லாம் விழுகுது சார் அப்படின்னு பார்க்கும்போது தனஸ்தானத்துக்கு விழுகுது. பெரிய விஷயமா இல்லையா? உங்க ராசிநாதன் 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 2ஆம் இடத்தை பார்க்கிறார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது முக்கியமான அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்க. உங்க 10ஆம் இடம் எது? தொழில். நீங்க சொல்லுங்க, ஒரு குரு பார்வை கோடி புண்ணியம் தரும். அந்த குரு பயிற்சி மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு போனதுக்கு அப்புறம் 10ஆம் இடம்னா தொழில், 12ஆம் இடம்னா விரயம், 2ஆம் இடம்னா தனம். காசு வர்ற இடத்தையும் பார்க்கறாரு, செலவு செய்யற இடத்தையும் பார்க்கறாரு, தொழில் செய்யற இடத்தையும் பார்க்கறாரு. எப்படி இருக்கும்? சிறப்பா இருக்கும். நிஜமாவே கேட்கறக்கே சந்தோஷமா இருக்கு சார். இந்த வருஷம் மட்டும் நாங்கள் இப்படியெல்லாம் நல்லா இருந்துட்டோம்னா உங்களுக்கு நல்லா இருப்பீங்க சார். உங்களுக்கு நல்ல எல்லா விதமான நன்மைகளும் நடக்கிறதுக்கு நாங்க எந்த சாமியை வேண்டிக்கிறது அப்படின்னு ரமண மகரிஷி.
நினைத்ததும் முக்தி தரக்கூடிய ஒரு ஸ்தல பீடம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலை பற்றி எனக்கு தெரியாது சார், இந்த உலகத்தில் ஒருத்தன் அப்படி சொல்லவே முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு ஸ்தலம், மலையே தெய்வமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கார்த்திகை தீபம் தெரியாதவங்களே கிடையாது. அடுத்தது கதவை திறக்கிறாரு ரமண மகரிஷி, கேள்வி கேட்கிறார், எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அருணாச்சலம் அப்படிங்கிற வார்த்தையை கேட்கிறார். அடுத்த நிமிஷமே இந்த வார்த்தையை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே, நம்ம அங்கே போகணும், நம்ம இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கோம், கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறார். அப்படி போனவர் தான் ரமண மகரிஷி. அவரை இந்த தனுசு ராசிக்காரர்கள் அற்புதமான 2024 சிறக்க வழிபடுவோருக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிலைத்திருக்கும்.